ஏங்க இந்தாங்க, உங்களுக்காக நான் காலையில பூரி செஞ்சிருக்கேன்.
என்ன புஷ்பா பூரிலாம் செஞ்சிருக்க?
எனக்கு பூரியும் கிழங்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதுக்காகத்தான்.
எத்தனை நாள்ல கேட்டிருக்கேன் எனக்கு பூரி கிழங்கு செஞ்சு கொடுன்னு. அப்பெல்லாம் நீ
ஏங்க அதெல்லாம் இப்ப பேசுறீங்க? விடுங்க, அதான் இப்ப செஞ்சிருக்கேல, சாப்பிடுங்க.
இல்ல சொல்றேன், அப்பெல்லாம் முடியாது, பூரி கிழங்கு செய்ய நேரம் இல்லம்ப. ஆனா இப்ப என் புஷ்பாவது இப்படி மாறிட்டா? ஐயா சாப்பிடியான்ட்டு டேபிள் மேல வச்சுட்டு போயிருவ. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கு அப்புறம் நான் சாப்பிடுவேன். இப்ப கையிலேயே வந்து கொடுக்குறியே, பரவாயில்ல புஷ்பா, எப்பவுமே இப்படியே இரு.
சரிங்க, இந்த ஆறத்துக்குள்ளார சாப்பிடுங்க, இந்தாங்க.
ம் சரி. பரத் எங்க?
நம்ம பையன் பரத்து குளிச்சிட்டு இருக்கான். குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சூடா போட்டு தரணும்.
ஆ சரி சரி.
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ சரி புஷ்பா. அப்பா டவல் எடுத்து கொடுங்கப்பா.
இந்த பையனை பாருங்க, குளிக்க போனா டவல் கூட எடுத்துட்டு போகாம விட்டான்.
சரி இரு, நான் எடுத்து கொடுக்குறேன்.
முதல் சாப்பிடுங்க, நான் எதுக்கு இருக்கேன்? நான் எடுத்து தர மாட்டேனா? நல்லா வயிறார சாப்பிடுங்க.
அட என்னடா இப்படிலாம் பேசுறா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. பரவாயில்லையே, உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததும் கோச்சிட்டு சண்டை போட்டு போனதும் நல்லதா போச்சு. சந்திரமுகியா வீட்டை விட்டு கிளம்புனவ அங்க சண்டை போட்டு இங்க வீட்டுக்கு வந்ததும் எல்லாருக்கும் விருப்பப்படி எல்லாமே செஞ்சு கொடுக்குறாளே.
பரத்தே, டவலு பாத்ரூம் கதவுல போட்டிருக்கேன், எடுத்துக்கோ.
ஆ சரிம்மா.
என்னங்க பூரி எப்படி இருக்கு?
அமிர்தமா பூரி நல்லா இருக்கு, நல்லா செஞ்சிருக்க. போன வாட்டி செய்யும் போது நல்லாவே இல்ல, அப்பா அவ்வளவு கோவமா கொடுத்த. ஆனா இப்ப பிடிச்ச முகத்தோட கொடுக்குற பத்தியா, நல்லா எல்லாமே நல்லா இருக்கு.
ம் சரிங்க, ரெண்டு எடுத்து வைக்கட்டுமாங்க?
அப்பா இதுவே வயிறு பாதி ஃபுல்லாயிருச்சு, போதும் போதும்.
என்னங்க மாவு நிறைய பிணைஞ்சு வச்சிருக்கேன், பூரி நிறைய சாப்பிடுங்கன்னு. ரெண்டு பூரி வச்சதுமே வேணாங்கிறீங்க. நாலஞ்சு பூரி சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை.
வெளியில போய் உட்காந்துல ஒரே மந்தமா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. பூரிக்கு எண்ணெய் கோத்துக்காம தான் செஞ்சிருக்கேன்.
சரி அப்ப ரெண்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
இல்ல ஏன் புஷ்பாவான்னு தோணுது.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் கோச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். ரெண்டு நாள் கழிச்சு இங்கே வீட்டுக்கு வந்தப்ப நீ எதுவும் சொல்லாம திட்டாம என்னையே மன்னிச்சு ஏத்துக்கிட்டீங்களே, அது யாருக்குங்க வரும்? ஆனா வந்து என்ன வச்சுக்கோங்க, எனக்குலாம் செம்ம கோவம் வரும், வீட்டை விட்டு வெளியே போன்றுவேன். ஆனா நீங்க எவ்வளவு பொறுமையா இருந்தாலும் என்னை எதுவும் சொல்லாம போய் உள்ளவான்னு சொன்னீங்களே, அதில் தாங்க நீங்க இருக்கீங்க. அதனாலதான் இனிமே எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லதா செஞ்சு கொடுக்கணும்னு தோணுச்சு.
சரி சரி.
போய் சாப்பிடணும் போல தோணுதுன்னு கேட்டேன். உடனே போய் பிரியாணி வாங்கிட்டு சொன்னீங்களே, அதெல்லாம் மறக்க முடியாதுங்க.
ஆ மறக்க மாட்டீல?
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க.
சரி சரி. எப்பவுமே வாயா போயா இந்த ஆயான்னு கூப்பிடுவ, ஆனா இப்ப வாங்க போங்க ஏங்கங்கிற எனக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல.
போங்க நீங்க வேற சும்மா.
என்ன ரொமான்ஸா?
என்னடா இப்படி கேக்குற?
இல்ல நான் வந்ததுல இருந்து ரொம்ப நேரமா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க, அதான் ரொமான்ஸான்னு கேட்டேன்.
உங்க அப்பாட்ட சாதாரணமாக தான் பேசிட்டு இருக்கேன்.
அப்படியா, சரிம்மா நம்பிட்டேன்.
சரி சாப்பிட்றியா? பூரி எடுத்துட்டுமா?
ம் சாப்பிட்றேம்மா, எடுத்துட்டு வா.
சரி வரேன் இரு, உங்களுக்கு சூடாக ரெண்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி. என்னப்பா அப்படியே சிரிச்சு பேசிட்டு அம்மா உஷார் பண்ற போல இருக்கு. ஏய் பரத், நீ ஏன் அப்படிலாம் பேசுறது? காலேஜ்ல கத்துக்கிட்டதுப்பா. டேய் அதுக்காக உன் பெத்த அப்பங்கிட்ட இப்படியே கேள்வி கேட்ப? அதெல்லாம் சும்மா சொல்லுப்பா, நீ நானும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுறோம், அதுக்காக தான் கேட்டேன். முத சாப்பிட்டு காலேஜ் கிளம்பு, இங்க உட்காந்துட்டு ரொமான்ஸ் பண்றியா அதெல்லாம் கேட்ப. போடா முத. உன்னை அதட்டி தட்டி கேட்க யாரும் ஆளில் நினைச்சுதான் இப்படிலாம் பேசிட்டு இருக்க. என்னப்பா இப்படி சொல்ற? இந்த அவங்க அம்மா பூரி எடுத்துட்டு வந்தா பாரு, போய் சாப்பிடு போ. ம் சரிப்பா.
தம்பி சாப்பிடு.
ஆ குடுமா. இந்தம்மா ரெண்டெல்லாம் பத்தாது, நாலஞ்சு எடுத்துட்டு வா.
முத சாப்பிட்றா, அப்புறம் எடுத்துட்டு வரேன்.
சரி குடுமா. அவளை ஏன்டா அதட்டிட்டு இருக்க? ஒத்தையால எவ்வளவு வேலை செய்றா? என்ன வேலை செய்தா அம்மா? ஏய், பூரி போட்டிருக்கா, மசால் போட்டிருக்கா, வீடெல்லாம் கூட்டிட்டு இருக்கா, துணிமணி மடிச்சு வச்சிருக்கா, வாச தெளிச்சு கோலம் போட்டிருக்கா. என்னைக்கு பண்ணாதவ இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்கும் போது, ஓ இதெல்லாம் ஒரு வேலையாக்கும். இப்பதான் உங்க அம்மா அதிசயமா புதுசா வேலை பாக்குறா. அதுக்குதான் சொல்றேன், அதட்டி பேசி திரும்பவும் அவ கோவத்தை ஆளாக்கிக்காத. அப்படிலாம் இல்லப்பா, அம்மா முழுசா மாறிடுச்சு. என்ன சந்திரமுகியாவா? சந்திரமுகிலாம் கிடையாது. இப்ப அம்மா சாஃப்ட் ஆயிடுச்சுல, அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? சாஃப்ட் புஷ்பா, ஓகேவா? நல்லாவே இல்லப்பா.
என்னடா நல்லா இல்ல? என்ன பூரியும் கிழங்கும் நல்லா இல்லையா?
நல்லா மாட்டிக்கிட்டான். அப்பாட்ட பேசியிருந்தேனா பேச்சு வாக்குல நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன், வேற எதுவும் இல்ல. பூரியெல்லாம் சூப்பரா இருக்குமா. எப்பா கடையில கூட இப்படிலாம் பூரியெல்லாம் செய்ய மாட்டாங்க, சூப்பரா இருக்கு.
நிஜமாவா? நான் செஞ்சது அம்புட்டு சூப்பரா இருக்கா?
ஆமாமா, டக்கரோ டக்கரா இருக்கு.
சரிடா, அப்ப சாப்பிட தான் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ
அப்பாவும் பையனும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காம டக்குன்னு சாப்பிடுங்க.
ம்
டக்குன்னு சாப்பிட்டவங்க கடைக்கு கிளம்புங்க, நீ காலேஜ் கிளம்பு. மணி ஆகலையா அவங்க ரெண்டு பேருக்கும்?
போலாமா, ஒன்றும் அவசரம் இல்லை.
மற்ற நாள்ல பரப்ப போகணும் போகணுன்ட்டு, ஆனா இன்னைக்கு
யாவது ஒரு நாள் தானே. காலைல எந்திரிச்சோன்னே இன்னைக்கு சிரிச்ச கலையோட இருக்க, அப்படியே மனசுல சந்தோஷமா இருக்குமா.
இதுவும் நல்லா தானே இருக்கு.
ஒரு விதத்துல ஓகே தான், ஆனா எனக்கு பிடிக்கலமா.
ஏண்டா?
முன்னெல்லாம் எப்படி இருப்ப? போட்டு கோவத்தோட வீராப்பா இவ்வளோ கோவமா பேசுவ. சாப்பிடுறீங்களா இல்லையா, என்ன பண்றீங்க, சாப்பிட்டு எந்திரிங்க, பூரியா பூரிலாம் அவ்வளோதான் தீந்து போச்சு அப்படிலாம் சொல்லுவேன். ஆனா இப்ப
ஏண்டா?
என்னன்னு தெரியலமா. எப்பவுமே நீ அப்படியே பேசி பழகிட்டியா, அதனால நீ இப்ப சிரிச்சு பேசிட்டு இருக்கோம் என்னால.
ஏண்டா மனசு ஏத்துக்க முடியலையா?
ஆமாமா.
வேணும்னா பழையபடி புஷ்பாவை மாறிட்டுமா?
ஐயோ வேண்டாமா, இப்படியே இருந்தாலே நல்லாதான் இருக்கு. பழையபடி புஷ்பால மாறவே வேண்டாம்.
அப்புறம் நீங்க அதையே சொல்லி காமிக்கிறீங்க. அதை மறக்கணும்னு நினைச்சா நீங்களும் ஞாபகப்படுத்தி விட்டுறீங்க போல இருக்கு.
சாரிம்மா, என் மனசுல உள்ளதை சொன்னேன், அவ்வளவுதான்.
நான் எதுவும் நினைச்சுக்கல. உட்காந்து சாப்பிடாம என்கிட்டே சாப்பிடாத.
ம் சரிம்மா. நீ வா புஷ்பா, சேர்ந்து சாப்பிடலாம்.
பூரி போறது நிறைய இருக்கு, சேர்ந்தாலும் அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்க முதல் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். இப்போதைக்கு பசியும் எடுக்கல.
ம் சரி.
அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லு புஷ்பா.
நீங்க இன்னைக்கு சாயந்தரம் தேட்டருக்கு போலாமா?
தேட்டருக்கா? ஏன்?
தேட்டரில் போய் படம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது. என்னன்னு தெரியல, திடீர்னு ஆசை வந்துச்சு எனக்கு போய் படம் பார்க்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு தான் கேட்குறேன்.
ம் போய் பார்த்தா போச்சு.
உங்களுக்கு வேற வேலை இருக்குமே, அதுக்கு தான்.
அப்பா அப்ப நானு நீ இல்லாம தேட்டருக்கு போறதா? ஆஹா, நீ தான் கூட வர.
நம்ம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரலாம்.
என்னப்பா அம்மா வேணாங்குது? பாவண்டி, நம்ம புள்ள எங்க போகுது? காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ்.
யார் உங்க புள்ள எங்கேயும் போறது இல்லையா? அதான் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கிளாஸை கட் பண்ணிட்டு தேட்டருக்குலாம் போறானே.
என்னம்மா இப்படி சொல்ற?
ஏய் எனக்கு தெரியாதா உன்னை பத்தி? உன்கிட்ட நீ போய் சொல்லலாம், ஆனா நீ எங்க போற ஏது போறன்னு எல்லாமே எனக்கு தெரியும்.
என்னடா அப்படியா? உங்க அம்மா சொல்ற மாதிரி காலேஜ் கட்டடிச்சு தேட்டருக்கு போறியா? நீ இவ்வளவு தூரம் காசு கட்டி படிக்க வைக்கிறது இதுக்காக தானா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க, அப்புறம் என்ன பண்றது, போய் தானே ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா நீ ஏன் போகணும், நான் வரலன்னு நீ சொல்லிடணும். அது எப்படிப்பா, ஆசையா இருக்காதா எனக்கும்?
சரி விடுங்க, எப்பயாவது ஒரு நாள் தான் நம்ம பிள்ளையும் போகுது. எப்படி கோவப்படுறீங்க?
நான் எந்த கோவமும் படல.
சரி ஈவினிங் நம்ம ரெண்டு பேரும் படத்துக்கு போறோம், ஓகேவா?
ம் ஓகே.
வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வாங்க. ஈவினிங் ஷோ போயிடலாமா?
ஆ போலாண்டி. ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு படத்துக்கெல்லாம் போறீங்க, நான் வரேன்னு சொன்னாலும் வேணாங்கிறீங்க.
சரி விடுடா பரத், அடுத்த வாட்டி உன்னை கூட்டிட்டு போறேன். ஆனா அப்பாவும் தனியா எங்கேயுமே போறதில்ல, அதுக்கு தான் ஆசையா இருந்துச்சுன்னு சொன்னேன்.
சரி போயிட்டு வாங்க. ஏண்டா அது நல்லா தான் சொன்னான்னா. சரி ரெண்டு பேரும் சேர்ந்து தேட்டருக்கு போயிட்டு வாங்க.
பார்க்க பயமா இருக்குடா.
ஆமா ஆமா, எனக்கும் தான். நீங்க தான் சொன்னீங்க சிரிச்ச கலையோட சொல்லுடான்ட்டு. சரி விடுடா, காமெடி பண்ணிட்டு இருக்காத.
அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்னது?
தேட்டருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தம்பி பொண்ணுக்கு நிச்சயம் நடக்க போதில்ல, அதுக்கு எனக்கு ஒரு சேலையும் சேலையும் அதுக்கேற்ற மாதிரி ஜுவல்ஸும் வேணும்.
ஆ மேற்கொண்டு சொல்லு. அப்பவே நினைச்சேன் என்னடா இவ தனியா வெளியே கூப்பிடறாளேன்ட்டு. நல்ல வேளை நான் மாட்டிக்கலப்பா. டேய் மாவனே, இப்போதானே எனக்கு புரியுது. போயிட்டு வாங்க, போய் காசை காலி பண்ணிட்டு வாங்க.
ஏய், ஏன்டா அப்படிலாம் சொல்ற? அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு சேலை போதும்.
1000 ரூபாய்க்கு தானே? 1000 ரூபாய்க்கு ஓகேம்ப. ஆனா அங்க போனா 10,000 ரூபாய்க்கு இருப்ப.
அதெல்லாம் இல்லைங்க, 1000 ரூபாய்க்கே ஓகே தான்.
ஜுவல்ஸு பவுன் செயின் தான் கேட்கறாங்க.
அப்பப்பா, பவுன் விற்கிற விலைக்கு நான் பவுன் செயினா கேட்கறது? அதெல்லாம் வேண்டாம், சாதாரண கவரிங் செயினே போதும்.
அப்பா நீ தப்பிச்சுக்கிட்டப்பா. பட்ஜெட் 1500லயே முடிஞ்சிரும் போல இருக்கே. சரிம்மா போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க, இங்கே போய் 2 பூரி எடுத்துட்டு வரேன்.
இப்பதான் புரியுது அம்மா எதுக்கு சினிமா தேட்டர் கூப்பிட்டுச்சுன்னு. ஏய் மகனே, உங்க அம்மா சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அடுத்த விஷயத்தையே ஆரம்பிக்கிறா. என்னதுப்பா, தேட்டருக்கு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் சாரி எடுக்கணுமா? ஆமா ஆமா, எப்படியோ ஆசைப்பட்டுட்டா உங்க அம்மா, வாங்கி கொடுத்துட வேண்டியதான். அப்படியே எனக்கு 2 பேண்ட் எடுத்துட்டு வாப்பா, பேண்ட் எல்லாம் அங்கங்க கிழிஞ்சிருச்சு. ம் சரிடா. சரிப்பா சாப்பிடுங்க, நானும் காலேஜ் கிளம்பணும். நானும் கடை கிளம்பணும். சாப்பிட்டு அப்படி கிளம்புவோம்.
அக்கா, நான் எத்தனை வாட்டி சொல்கிறேன், இதே நினச்சி அழுகாத, கவலைப்படாதன்ட்டு. ஆனால் நீ சொன்னா கேட்குறியா? மனுஷனோட வாழ்க்கையில கவலை என்றைக்குமே விட்டு போகாது, அது எப்பவுமே கூட வரும். எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டே மனசுல அழுத்திட்டே இருந்தா எல்லாம் சரியா போகுது சொல்லு. நம்ம மனசை திடப்படுத்திக்கணும். இது மனசை திடப்படுத்தக்கூடிய விஷயமா? நம்ம பாட்டுக்கு ஈஸியாக சொல்லிட்டு வந்துட்டான், டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிவிடு, கையெழுத்து போட்டு விடுன்னு. அவ்வளோ தனிச்சு போவான்னு பார்த்தா அவளும் அனுப்பிவிடு, நானும் கையெழுத்து போடுறேங்கிறா. என்னத்த சொல்றது, ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு. ஆனா அவனும் ஒத்த பிள்ளைய தான் வச்சிருக்கான். அவன் இப்படி சொன்ன உடனே பேர பிள்ளை கண்ணுல இருந்து தண்ணி அருவியா கொட்டுது. இருக்கும்லக்கா சின்ன பிள்ளைக்கு, அவன் அவனும் என்ன செய்வான்? ஏதோ நானும் சொல்றேன், எம்புட்டு காலம் தானே உன் கூட நானும் வரது. பொண்டாட்டிங்கிறவ கடைசி வரைக்கும் உனக்கு தேவை. இப்பெல்லாம் பேசாதடா, விட்டு கொடுத்து போடான்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறா. அவ அதுக்கு மேல பேசுறா. என்னத்த சொல்றது, யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போனா தானே வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். ரெண்டு பேருமே இப்படி முரடு கொடுத்து பேசுனா வாழ்க்கை எப்படிதான் நல்லா இருக்கும். அந்த காலத்துல நம்மளா இல்லையா? அத்தால 5 மணிக்கெல்லாம் எழுந்துட்டு சோறு பொங்கி தோட்டம் தரவுக்கு ஒரு கையில புள்ள ஒரு கையில மாடை வச்சுக்கிட்டு நம்மளும் தோட்டத்தை வேலையை பார்த்துட்டு சாயந்தரம் வரது இல்லையா? நமக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும். அத்தை மீண்டு தானே வந்திருக்கோம் இம்புட்டு தூரம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு யாரும் புரிய மாட்டேங்குதுக்கா. ஈஸியா எல்லாமே கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அதே தான் நினைக்கிறேன். ரெண்டு பேருமே மனசு ஒத்து போக மாட்டேங்கிறாங்க. யார் பக்கம் பேசுறது, யார் பக்கம் இது பண்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. சன காலத்துல எனக்கு இவ்வளோ வேதனையா, என்ன சொல்றதுனே தெரிய மாட்டேங்குது. யார்கிட்ட சொல்றது, என்ன சொல்றது? நான் இருக்கேலக்கா, அப்புறம் ஏன்க்கா கவலைப்படுற? அவங்கிட்ட சொன்னா மட்டும் என்னடி ஆக போகுது? பொண்ணை இப்பதான் மொதல் ஃபங்க்ஷன் நடத்துறா. என் பேத்தி நிச்சயத்துக்கு அவ அத்தைக்காரி வரணுமா வேண்டாமா? அத்தையெல்லாம் கண்டிப்பா வரணும். வரமாட்டேங்கிறாளே. என்னத்த சொல்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என் பொண்ணுகிட்ட எதுவும் சொல்ல முடிய மாட்டேங்குது. நீங்க இம்புட்டு கஷ்டப்படுறது எல்லாமே உன் பொண்ணுக்கு தெரியணும்லக்கா. அவ என்னடி பண்ணுவ, அவளும் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. என்னக்கா சொல்ற? அட ஆமாண்டி, என்ற பேத்தி நிச்சயத்துக்கு சொல்றதுக்காக அவங்க மாமனார் மாமியார் வீட்டுக்கு போயிருக்காவ. ம்.
போன வாய்ப்பெல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க மாமியார் என்னன்னா, எல்லாம் நிச்சயத்துக்கெல்லாம் வர முடியாது, நான் வரவே மாட்டேன்னு மூஞ்சில அடிச்சாப்புல பேசிட்டாங்களாம். அடியாத்தி, இது என்னக்கா கூத்தா இருக்கு? சொந்த பேத்தி நிச்சயத்தை கூட வரமாட்டாங்களா அவங்க? அப்படின்னா வேலை இருக்கு அவங்களுக்கு? வேலை என்ன வேலை, ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த மாமியார் கிளை வரமாட்டேன்னு சொன்னதாக்கும் பாதி அவங்க பேத்தி இல்லையா? அக்கா, இன்னமும் அவங்க மாமியார் இப்படியே பேசிட்டு இருக்காங்க. இருந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளை நம்ம பிள்ளையா இருக்கா? இதே நினைச்சு எத்தனை காலம் அந்த பிள்ளைய ஒதுக்கி வைப்பாங்க. சின்ன பிள்ளை என்ன பண்ணுச்சு பாவம். அதே தான் நானும் நினைக்கிறேன். பொண்ணு இதே தான் சொன்னேன், என்னம்மா செய்யறது வரமாட்டேங்கிறாங்க, என்னம்மா பண்றது அப்படிங்கிறா. கூப்பிட்டு பார்த்தா அவங்க வரலைன்னா விட்டுடி அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். இருந்தாலும் அவளுக்கும் மனசு கேட்கல. இருக்காதாக்கா, 20 வருஷமா மாமனார் மாமியார் அவங்க கூட இருந்தவங்க. பாப்பாவை அவங்கள நல்லா பாத்துக்கிச்சு கூட நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு மனசை விட்டு போகல போல இருக்கு. அதுக்காக மூஞ்சில அடிச்சாப்லையா வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, அதான் வரமாட்டேங்கிறாங்க. என் அண்ணி அண்ணே வரும்னு 4 பேர் எல்லாம் சேர்ந்து வந்துருங்க அப்படின்னு சொன்னா. இப்ப என்னன்னா கூத்தாவ வரமாட்டேங்கிறா. சரி விடு, ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். அதே தான் நானும் நினைக்கிறேன். இருந்தாலும் அத்தைங்கிற முறையில என் பையன் மாலை போடும்போது அவ கூடவே இருக்கணும்ல. பொண்ணுக்கு மறுசேலை மாத்தும் போது அத்தை தானே கூட இருந்து எல்லாமே செய்யணும். ஐயரு கேட்பாங்க, எங்க அத்தை எங்க வாங்கன்னு. அப்போதைக்கு என்னத்தை சொல்லி நான் சமாளிக்கிறது? சரின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம்க்கா அப்படின்னு நினைச்சுக்கலாம். சரின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம். நீ நினைச்சுக்கிட்டு பாப்பா கிட்ட எதையும் சொல்லாத. ஆமா, அதே வருத்தத்துல இருக்கும், சரியா, அதுக்கு தெரியாமே இருக்கட்டும். நானும் அப்படிதான் நினைக்கிறேன், அவளுக்கு எதுவும் தெரிய வேணான்ட்டு. சரி அப்படியே இருக்கட்டும். நீயாவது 2 நாளைக்கு முன்னாடி ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிடு. ம் சரி. 2 நாளைக்கு முன்னாடி போயிட்டேன்னா இவனுக்கு யார் சாப்பாடு செய்யறது? ஹோட்டல்லையும் சாப்பிட மாட்டான், வீட்டில் தான் சாப்பிடணுமா? அதுவும் இருக்குல்ல. சரி பார்த்துக்கோ, இது நல்லதா அப்படியே பண்ணிக்கோ. ம் சரி சரி. உங்க தம்பி வேலைக்கு போயிச்சா? ம் வேலைக்கு போயிட்டான். காலைல சாப்பிடாமே கிளம்பிட்டான். ம் ஆமாண்டி, அங்கேருந்து கோவமா வந்தவன் ஒன்றும் வேணாம் சாப்பாடு வேணான்னு போயிட்டான். அப்போ மதியத்துக்கு? மதியத்துக்கும் வேணாம்னு தான் சொன்னான். அதுக்காக சமைக்காம இருப்பியா? என்ன பண்ணலான்னு அதை யோசிச்சுட்டு இருக்கேன். நான் சமைச்சு வைக்கா, தம்பி வந்துடும். ஹோட்டலே சாப்பிடாதுங்கிற, வீட்டில் தானே வந்து சாப்பிடும். அவரைக்காயும் உருளைக்கிழங்கு இருக்கு, அதை சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்துற வேண்டியதான். சரி நான் காய் அரிஞ்சு கொடுத்துறேன், நீ செஞ்சிரியா? வேணாண்டி, உனக்கு ஏன் சிரமம், நானே செஞ்சிருவேண்டி. அட ஏக்கா நீ வேற, என் வீட்டுலாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தேன். சரி நான் காய் அரிஞ்சு கொடுக்குறேன், நீ சமைச்சிரு அப்படியே. ம் சரி சரி வா, டக்குன்னு சமைச்சிருவோம், மணி ஆயிடுச்சு பறிப்பையே. ஆ சரி சரி. ஆமா, நீ காலையில சாப்பிட்டியாக்கா? நான் எங்கடி சாப்பிட்றது, நான் புள்ளையே வேணான்றுச்சு. அப்ப நான் மட்டும் வயிறார சாப்பிட முடியுமா? இந்த சாப்பாடு தான் தொண்டைக்குழியில இறங்குமா? ஐயய்யா, என்னக்கா இப்படி இருக்க? எனக்கே சுகர் இருக்கு, சாப்பிட்டு மாத்திரை போடணும். ஆடு வா வாங்குது, வீடு போ போங்குது. எனக்கு தான் எப்போ அழைப்பு வரும்னு தெரிய மாட்டேங்குது. என்னக்கா இப்படிலாம் பேசிக்கிட்டே? இப்படிலாம் பேசாதக்கா, உனக்கு என்ன சாவர வயசா வந்துருச்சு? இப்படிலாம் பேசினா அடிதான்க்கா வாங்குவ. ஆமா, நீ காலைல சாப்பிடாம இருந்திருக்க, மயக்கம் மட்டும் விழுந்துருவ. நானே சமைச்சிடறேன், நீ கொஞ்ச நேரம் அப்படியே படு. வேணாடி, உனக்கு ஏண்டி சிரமம், பரவாயில்ல விடு. அட என்ன சிரமம் இருக்கு இதுல? பக்கத்து வீட்டில் இருக்கோம், ஏதாவது ஒண்ணுன்னா எதுவும் பாக்குறது இல்லையா? ஹெல்ப் பண்றது இல்லையா? அதெல்லாம் பண்ணணுக்கா. நான் சமைச்சுக்கிறேன், நீ படுக்கா. ம் சரிடி. நல்லா உரப்பா கேட்பான், அப்படி வச்சிரு. ம் சரிக்கா, அப்படியே வச்சுறேன், நீ படு அப்படியே. ம் சரிடி.
10 மணிக்கு மேல ஆயிருச்சு. இந்த டைம்ல தான் மாப்பிள்ளைல வர சொல்லியிருக்கோம். என்ன சுதா, என்ன லேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் நான் கிளம்பிட்டேங்க. உங்க ரெண்டு பொண்ணுங்க வரதுக்கு தான் நேரம் ஆகுது.
என்ன சுதா இப்படி இருக்க? போய் வர சொல்லு போ, மணி ஆகுதுல.
உங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுறேன். ஜோதி, சுவாதி, வாங்கடி, மணி ஆயிடுச்சே. வரேம்மா, இருமா. உங்ககிட்டலாம் 10 மணிக்கு போகணும்னு சொல்லிருக்க கூடாது. 9 மணிக்கு போகணும்னு சொன்னா ரெடி ஆயிப்பீங்க. வந்துட்டேம்மா, வந்துட்டேன் வந்துட்டேங்கிறீங்க. ஆனா இன்னும் யாரும் கிளம்பி வர பாடக்கானா?
நானே கடை வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆனா நீங்க பண்ற பாடு இருக்கே, எப்பப்பா ஒன்னும் சொல்ல முடியல.
அம்மா என்ன சொல்லாதீங்க. ஆமா, உங்க ரெண்டு பொண்ணு லேட்டானா நான் என்ன பண்றது? இன்னும் எதுக்கு திட்டுறீங்க?
இப்பவே மணி 10:15 ஆயிருச்சு. 12 மணிக்குள்ளார புடவை எடுக்கணுங்கிறாங்க.
அதெல்லாம் 12 மணிக்குள்ளார எடுத்துடலாம், ஒன்றும் பறக்காதீங்க, இருங்க.
சாதாரணமா புடவை எடுக்கவே ஒரு மணி நேரம் ஆயிருது. இது நிச்சயத்துக்கு புடவை எடுக்கணும்னா ஒரு மணி நேரத்துல முடிச்சிருவீங்களா?
அதெல்லாம் முடிச்சிடலாம்ப்பா. உனக்கு கிளம்பி வர இவ்வளோ நேரமா? எங்கடி சுவாதி அக்கனா? அக்கா நான் ரெடி ஆயிட்டு இருக்கா, லேட்டாகவும் நினைக்கிறேன்.
சுதா, ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போவேணாம், நம்மளே எடுத்துடலாவா?
நீங்க சொல்றதுதான் ரைட்டு. இவர்களை இனிமேட்டு கூட்டிகிட்டே போக கூடாதுங்கிறேன். நான் கிளம்பி ரெடி ஆகி வந்துட்டேன். இப்போதைக்கு என்னைய கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க? அக்கா தான் லேட் பண்றா. நானும் ரெடி ஆயிட்டேன், எல்லாரும் கிளம்பலாம் வாங்க. அக்கா என்ன இம்புட்டு அழகா இருக்க?
என் கண்ணே பற்றும் என் பொண்ணுக்கு.
இப்பவே என் பொண்ணுக்கு கல்யாண கலை வந்துருச்சு. போமா, எனக்கு வெக்கமா இருக்கு. அட வெக்கத்தை பாரு அக்காக்கு. சீக்கிரம் கிளம்பணுங்கிறீங்க, எல்லாரும் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க போலாம். மாமாக்கா? மாமெல்லாம் கடைக்கு வந்துருவாரு. ஓஹோ அப்படியா? ரோஸ் கலர் ஷர்ட் தானே போட்டு வருவாரு. ம் ஆமா. ஏன்டி போட்டு கேள்வியா கேக்குற?
சரி போலாமாமா?
ம் போலாம்ப்பா. எங்க அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்துடலாங்க.
ஆ சரி சுதா, எடுத்துடலாம்.
அப்புறம் என் அண்ணனுக்கும் அன்னைக்கும் எடுத்து கொடுக்கணும்.
மச்சானுக்கு எதுக்கு எடுத்து கொடுக்கணும்?
தாய்மாமா முறையில் என் அண்ணன் தானே எல்லாமே செய்யணும். அப்போ என் அண்ணனுக்கும் அன்னைக்கும் எடுத்து கொடுக்க வேணாமா?
எல்லாம் கல்யாணத்துக்கு பாத்துக்கலாம். நீ பாட்டுக்கு செலவு இழுத்துட்டே போயிட்டு இருக்காத.
ஒரு புடவைக்கு வேட்டி சட்டைக்கு எப்படி என்னங்க செலவு வந்துட போகுது?
சொன்னா கேளு. சும்மா அவனுக்கு செலவு பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஆ?
ஏங்க என் அண்ணனுக்கு கூட செய்ய மாட்டீங்களாங்க?
அப்படியே உங்க அண்ணன் செஞ்சு கிழிச்ச மாதிரி தான் எல்லாத்துக்கும். போடி, எவ்வளவு வேணா எடுத்துக்கோ.
அப்பா எனக்கு அப்பா என் அண்ணனுக்கு அன்னைக்கு எடுத்து கொடுக்க மாட்டீங்க அப்படிதானே?
நான் கல்யாணத்துக்கு பாத்துக்கலாம்னு சொன்னேன், திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்காத.
இவ்வளோ தூரம் சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம், என்னமோ பண்ணுங்க. வாங்கடி போலாம்.
அம்மாக்கு புணக்காயிருச்சு, அதான் இப்படி பேசுறா.
சரி விடுங்கப்பா, எடுத்து கொடுங்க. அம்மா ஆசைப்படுதுல்ல அவங்க அண்ணனுக்கு எடுத்து கொடுக்குறேன்ட்டு.
இந்தா, இப்படி உம்முன்னு இருக்காத, எடுத்துக்கலாவா?
நான் இந்த அந்தாலும் கிடையாது, என் பேரு சுதா.
சரிங்கம்மா சுதா, அண்ணனுக்கு அன்னைக்கும் நல்லதா பார்த்து எடுத்து கொடுத்துறேன், வாங்க.
ம் சரிங்க, வாங்கப்பா சீக்கிரம் போகலாம். என் வீட்டுக்காரர் அங்கே கடையில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. என்னது வீட்டுக்காரா? என்னை கட்டிக்க போறாருல, அப்புறம் என் வீட்டுக்காரர் தானே?
சரிம்மா வாங்க, எல்லாரும் கிளம்புவோம்.
அப்பா அக்கா பண்றது ஓவரா தான் இருக்குல்ல?
என் பொண்ணு எப்பவும் இப்படி சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா எனக்கும் தான்.